வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டியது. மாற்றங்களை விரும்புகிறவர்கள், மாற்றங்களை விரும்பாதவர்கள். அநேக மனிதர்கள் தினமும் தூங்கும் இடத்திலே தூங்கி, இருக்கும் இடத்திலே இருந்து, ஓய்வு பெறும் வரை ஒரே வேலையில் இருந்து இதுதான் நம் வாழ்க்கை என்று ஒரே மாதிரி இருப்பார்கள். மாற்றத்தை விரும்பாதவர்கள். மாற்றங்கள் வெற்றிகளை கொண்டு வரும் என்று புரியாதவர்கள். வேறு சில மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எந்த இடத்திலும் தூங்குவார்கள், இருப்பார்கள். செய்யும் வேலையில் இருந்து கொண்டே சம்பளம் அதிகம் கிடைக்கும் வேலைக்கு தாவி தாவி செல்வார்கள். வாழ்க்கையை மாற்றங்களாக வைத்து முன்னேறுவார்கள். இவர்கள் மாற்றத்தை விரும்புகிறவர்கள். தற்கால விஞ்ஞான மாற்றங்களுக்கு தக்கதாக தன்னை உருவாக்கி வேலையிலும் படிப்பிலும் சிந்தனையிலும் செயலிலும் மேம்பட்ட மாறுதல்களை கொண்டு வருபவர்களே வெற்றியாளர்கள். மனிதனின் வளர்ச்சிக்கு மாறுதல் தேவை. சம்பாத்தியத்தில் அன்றாட விலைவாசிக்கேற்றவாறு மாறுதல், உடையில் மாறுதல், சாப்பாட்டில் மாறுதல், உள்ளத்தில் மாறுதல், இருப்பிடத்தில் மாறுதல், தொழிலில் மாறுதல் இருந்தால் இது நம் வாழ்வின் வளர்ச்சியை குறிக்கும். நிலையாக எல்லாவற்றிலும் மாறுதல் இல்லாமலே இருந்தால் தற்போது வாழும் வாழ்வுக்கு ஈடு கொடுக்க முடியாது. குறைந்த சம்பாத்தியத்தில் இருந்தால் அதிக சம்பளத்தை உடைய வேலையை தேட வேண்டும். அது சம்பந்தப்பட்ட படிப்பை படிக்க வேண்டும். நம்மை உயர் பதவிக்கு தகுதியாக்கிக் கொள்ள வேண்டும். பதினைந்து வருடத்தில் ஐந்து ஸ்தாபனங்கள் மாறி ஐந்து மடங்கு சம்பளம் அதிகமாக வாங்கலாமே. மனைவியையும் ஊக்கப்படுத்தி சம்பாதிக்க வைக்க வேண்டும். குழந்தைகளையும் செல்வாக்காக உயர்கல்வி கொடுத்து நல்ல வேலையில் அமர்த்த வேண்டும். முழு குடும்பமும் முன்னேற்ற பாதையில் செல்லும். இரு முட்டைகள் பேசினதாம். ஒன்று நத்தை முட்டை, இன்னொன்று கழுகு முட்டை. நத்தை முட்டை சொன்னதாம், நான் வெளியே வந்து நத்தையாகி ஒரு பாறையில் பற்றி கொள்ளுவேன். அவ்வழியாக வரும் ஏதேனும் உணவை உண்டு கொண்டு இங்கேயே வாழ்நாளை கழிப்பேன் என்றதாம். உடனே கழுகு முட்டை சொன்னதாம், நான் கழுகாக வெளியே வந்து உலகம் பூரா சுற்றுவேன். நான் ஓசியிலே எல்லா மரப்பழங்களையும் தின்பேன். ஜாலியாக உயர பறப்பேன் என்றதாம். நாம் நத்தையாக இருக்காமல் கழுகாக இருக்க முயற்சி எடுக்கலாம். மாற்றங்கள் வெற்றியையும் அந்தஸ்தையும் கொண்டு வரும். மாறுதல்கள் செய்ய வழிகள். ஒன்று, முன்னேற்ற வளர்ச்சி பாதையில் செல்ல முடிவெடுத்து மாறுதல்களை செய்தல். இரண்டு, நாம் நம்மை கண்டுகொள்ள வேண்டும். மூன்று, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினேன், இரண்டாயிரத்தில் ஐயாயிரம் சம்பளம் வாங்கினேன் என்று சொன்னால் நீங்கள் மாற்றத்தை விரும்பாதவர்கள். நான்கு, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்கினேன், இரண்டாயிரத்தில் இருபதாயிரம் சம்பளம் வாங்கினேன் என்று சொன்னால் நீங்கள் மாற்றத்தை விரும்புகிறவர். ஐந்து, மாற்றங்கள் வெற்றியை கொண்டு வரும். ஆறு, எதிர்பார்ப்புகள் உள்ள வாழ்க்கையை உருவாக்க வேண்டும். ஏழு, நம்பிக்கை கலந்த எதிர்பார்ப்புக்குள் வாழ்க்கையை உருவாக்க வேண்டும். எட்டு, எதிர்பார்ப்புகள் இருந்தால்தான் தேடுதல் உருவாகி அடைய முடியும். ஒன்பது, எதிர்பார்ப்பே இல்லாத வாழ்வு சூன்யமாகும்.